இந்தா சொல்லிட்டார்ல, பிக் பாஸே சொல்லிட்டார்ல. நான் தான் எப்பயோ சொன்னேன்லங்க, இந்த கூமுட்டை போட்டியாளர்களை வச்சு இந்த சீசன் வந்து தேராது அப்படின்னு சொல்லிட்டு நாம தான் வந்து கேட்காம பார்த்துட்டு இருக்கோம். பட் ஓகே, எனக்கு இது நிலவரம், வேறு என்ன பண்ணுறது, காசுக்காக நான் பண்ணி ஆகணும். ஏன்னா இந்த 3 மாதம் தான் எனக்கு சம்பாத்தியம். நீங்கள் தான் அவங்கள பார்த்தா பாவமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்து இதை வச்சு பார்த்துட்டு மட்டும் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு இதோட ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் கிளம்பிருங்க, சரியா? அப்படி முடியலையா, ரொம்ப உங்களுக்கு அடிக்டாக இருந்தால் என் ரிவ்யூவில் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு போயிருங்க, அவ்வளோதான். நல்லா இருந்தால் எபிசோட் பாருங்கள். அப்படி தான் இனிமேல் இப்படி தான் பண்ண முடியும் இந்த கூமுட்டை போட்டியாளர்களை வைத்து அப்படிங்கிறது தான். அதாவது பிக் பாஸில் இந்த வரலாற்றிலேயே முதல் முறையாக 9th சீசனில் எல்லாமே ரெக்கார்டு வந்து வச்சுருவாங்க போல். இது வரைக்கும் பிக் பாஸை எல்லாமே பண்ண வச்சுட்டாங்கடா அந்த 9th சீசனில் இருக்கிறவங்கள. அவரே வேலையை விட்டு வெளியேறிட்டாரு, அவரே கூட வந்து ஆடிட்டாரு, அவர் தான் நீங்கள் ஒஸ்ட் கண்டஸ்டன்ஸ் துப்பிட்டார் காரி, அவர் தான் நீங்கள் வந்து டிஆர்பியை ரொம்ப ப்ளேம் பண்ணிட்டீங்க, எங்களுக்கு வந்து சுத்தமாக முடியல, எங்களை வந்து தூக்கி முடிச்சு விட்டீங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வட்டமும் பிக்பாஸ் வந்து இவங்களை வந்து டியூன் பண்ணுறேன் டியூன் பண்ணுறேன் டியூன் பண்ணுறேன்ட்டு ஃபினாலே வரைக்கும் டியூன் பண்ணிட்டு இருப்பார் அப்படின்ற மாதிரி தோணுது. அதாவது ஒரு யூகேஜி பசங்க கூட கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொன்னோன்னா அதை அப்படியே கிராப் பண்ணி ரைட் ஓகேன்னு சொல்லிட்டு அவங்களா கூட ஏதாவது திங்க் பண்ணுவாங்க. பட் இங்கே இருக்கிறவங்க உள்ள இருக்க ஒயில்டு கார்டும் சேர்ந்து போய் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முடிச்சிட்டு இருக்கானுங்க. ஒயில்டு கார்டு நிற்க வச்ச பிக்பாஸ் வந்து அசிங்கப்படுத்துறாரு. நீங்கள் 3 பேர் இருந்துறீங்க, நீங்கள் பார்த்துட்டு தானே வந்தீங்க, எப்படி தான் இருந்துச்சுன்னு, இப்போ எப்படி இருக்குது அப்படின்றாரு. ஆமாம் பிக்பாஸ் அப்படி தான் இருக்குது, உட்காருங்க அப்படின்றார். ஸோ எல்லாத்துக்குமே அடிதான், சரியா? வினோத்தை முதல் எந்திரிக்க வச்சு என்ன நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு சிஷ்யன் ஒருத்தர் இருந்தா தெரியுமா எனக்கு அப்படின்றார் சாண்டி சார். அவர் எப்படி பண்ணிட்டு இருந்தார்? அவர் என்ன சண்டை போட்டாரா என்னைக்காவது? ஃபன்னாக பண்ணிட்டு கொண்டு போகலையா? அந்த மாதிரி நீங்கள் கொண்டு வர மாட்டீங்களா? ஏன் அப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு அடி. தர்பூசணி எழுந்துச்சு, என்னையா நீ பண்ணிட்டு இருக்க, மீசை ஒட்டி இருக்க, ஆசையாக இருக்கான்னு கேட்டுட்டு இருக்க, எதுக்கு நீ பிக் பாஸ் வந்த, உருவகிளி பண்ணுறதுக்கு பாடி ஷேம் பண்ணுறதுக்கு வந்திருக்க, உனக்கு ஒழுங்கா விளையாட தெரியாதா? விளையாடுங்க கண்டென்ட்டை, நாங்கள் என்ன எழுதி கொடுக்க முடியும் ஒவ்வொரு இதுலையும் ஸ்க்ரீன் பிளேன்னு? நான் சொல்கிறேன் இப்போ ஸ்க்ரீன் பிளே ஒர்க் பண்ணுங்கன்ட்டு. ஒரு கண்டென்ட்டே இல்லாமல் இருக்குது, ஏதோ ஒன்று இடிக்குது பிக் பாஸில். இதுக்கு மேலே ஏதாவது தப்பு பண்ணீங்கன்னா நானே வந்து ஸ்ட்ரெயிட்டாக இதை பண்ணக்கூடாது, இதை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நானே உங்க கூட சேர்ந்து விளையாட போகிறேன் அப்படின்ட்டார். இதையும் மீறி நீங்கள் ஏதாவது பண்ணிட்டீங்கன்னா நான் மொத்தமாக வெளியே போயிடுவேன்ட்டார். முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே கரடி காரி துப்புன மொமெண்ட் என்ன இருக்குது சொல்லுங்க பார்ப்போம். இதுக்கு மேலே ஒரு பிக் பாஸால் என்ன பண்ண முடியும்? ஓகே, அடுத்து இந்த ஒயில் கார்டை எழுச்சி ஒருத்தனா வந்து பேசும்பொழுது பிரஜன் வந்து இந்த மாதிரி நான் பண்ணேன் அதை பண்ணேன்னொடனே, சார் நான் வந்து எனக்கு தளபதி கொடுத்துருக்கீங்க, நான் சிறை பிடிக்கவா அப்படின்றான். டேய், சிறை பிடிக்கணும்னா உனக்கு தளபதினு கேரக்டர் கொடுத்தாச்சு, நீ புடி இல்லை பிடிக்காம இல்லை இல்லை தப்பி ஓட விடு, அது சுவாரஸ்யம், நீ தான் பண்ணணும். கமருது நெஞ்சு பிக்பாஸ் என் எக்ஸ் கண்ட லவ்வரை வந்து நம்ம லவ் பண்ணலாமா அப்படின்றான். டேய், அது டாஸ்கில் நீ ஒன்றும் பண்ணக்கூடாது, மூடிட்டு பொறுமையாரு அப்படின்றாரு. எல்லாம் எந்திரிச்சு டவுட் கேட்டுட்டு இருக்காங்க, சரியா? கமருதீன் வந்து கேட்டுட்டு இருக்காரு உட்காந்து, நான் என்ன பண்ணுறது, இது வந்து என்ன பண்ணுறது எனக்கு தெரியல சார் அப்படின்றாரு. உடனே நீங்கள் ஆக்டர் தானே, நீங்கள் ஸ்கிரிப்ட் ஸ்க்ரீன் பிளேலாம் எழுதிருப்பீங்கல்ல, அப்போ அது ஒழுங்காக எழுதிக்க வேண்டியதானே, ஏன் நீங்கள் எழுதாம விட்டீங்க அப்படின்ற மாதிரி வந்து அங்கே ஒரு அடி. அமித் என்ன அமித் பாடுங்க எல்லாம் பண்ணுங்க, பட் இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யம் கொண்டு வாங்களே அப்படின்ற மாதிரி அமித்தை வந்து ஒரு அடி. அந்த மாதிரி கெமி எந்திரிச்சு டான்ஸ் நல்லா ஆடுறீங்க, பட் இன்னும் நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியிருக்கு, பண்ணுங்க, சும்மா உட்காராதீங்க. ஸ்க்ரீன் பிளே அப்படிங்கிறத எழுதுங்க உட்காந்து, எப்படி பண்ணணும், எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகணும், ஒவ்வொரு தடையும் நான் உட்காந்துட்டு உங்களுக்கு பாடம் எடுத்துகிட்டு இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி டென்ஷன் ஆகிட்டாப்புல. இருக்கிற சீசன்லேயே ரொம்ப ஒர்ஸ்டான சீசனாக வந்து இது இருக்குது அப்படிங்கிறது என்னால் பார்க்க முடியுது, என்னால் வந்து இதை ஜீரணிக்கவே முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மைண்ட் வாய்ஸ் அவருக்கு. சரியா? இனிமேலாச்சு நான் வந்து இப்படி தான் களம் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு, இவ்வளோ தூரம் கொடுத்துருக்கேன் ஒரு கேரக்டர், இதை நீங்கள் வந்து டெவலப் பண்ணி கொண்டு போகிறது உங்களுடைய வேலை, இதை எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறீங்க அப்படிங்கிறத நான் பார்க்க போகிறேன். இப்போ நான் வந்து கானா வினோத் இதில் எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டும் நீங்கள் தக தக நல்லா வாசிக்கிறீங்க, ஆனால் ராஜா வேணாலும் நீங்கள் வாசிக்கிறது ராஜா வந்து உங்களை தூக்குறேன், அதே தர்பூசணி உங்களே ராஜா வந்து தூக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியும் விக்ரமையும் போட்டிருக்காங்க. இனிமேல் சென்சிபிளாக விளையாடுங்க அப்படின்ற மாதிரி. பிக்பாஸ் இதை பார்த்தா சென்சிபிளாக விளையாடுற மாதிரி தெரியலையே, உங்களுக்கு சண்டை வரணும்னு வேணும்னே வந்து பார்த்தீங்கன்னா அது பண்ணியிருக்க மாதிரி தெரியுது. ஆனால் விக்ரமும் பார்வதியும் போய் முடி எடுத்துட்டாங்க. இனிமேல் நம்ம வந்து சண்டை போட்டாலும் லைட் லைட்டாக போடுவோம், கொஞ்சம் ரொம்ப ஓவராக பண்ணாமல் லைட் லைட்டாக அப்படியே கொஞ்சம் தாக்கிக்க மாதிரி பண்ணிக்கலாம் சரியா அப்படின்றாரு. ஓகே, விக்ரமை கூப்பிட்டு வச்சுட்டு பெஸ்ட் காமெடி என்னன்னு தெரியுமா, ஜோக்கை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சீரியஸாக எடுத்துக்க மாட்டான், காமெடியாக எடுத்துப்பான். அதே மாதிரி உங்கள் மேலே ஏதாவது விமர்சனம் வந்துச்சா நீங்கள் காமெடியாக எடுத்துக்கோங்கன்னு சொல்லி அவருக்கு ஒரு அட்வைஸ், ஒயில்டு கார்டுக்கு ஒரு அட்வைஸ், இனிமேல் நீங்களும் விளையாடுங்க, கேம் விளையாட வந்திருக்கீங்க, சும்மா உட்காராதீங்க சேர்த்து தேய்ச்சிக்கிட்டு அப்படின்ற மாதிரி அவங்களும் ஒரு அட்வைஸ். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா பிக்பாஸ் வந்து அட்வைஸ் கொடுக்குறாரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருந்தது அப்படிங்கிறது தான். ஏன்னா நான் வந்து எதிர்பார்த்தது தான் இது. ஏன்னா இந்த டாஸ்க் வந்து எங்கேயோ இடிக்குது, வெறும் ஃபன் மட்டும் சும்மா அங்கங்கே பண்ணிட்டு இருக்காங்க, மற்றபடி எதுவுமே பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறத சொன்னோம். சும்மா லைட் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது. பட் இது வந்து எவ்வளோ பெரிய டாஸ்க் தெரியுமா, எல்லா சீசன்லேயும் அப்படி விளையாடுவாங்க அப்படிங்கிறது தான். சரியா? அதே மாதிரி சபரி, ஏன் சபரி நீங்கள் கேப்டனாக இருக்கீங்களா, இல்லை கண்டென்ட் பிளாக் பண்ணுறீங்களா, இல்லை நீங்கள் வந்து இது பேர் என்ன அந்த கேரக்டராக இருக்கீங்களா சேவனா அப்படின்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஒழுங்கா அந்த கேம் பின்பற்றுங்க. எஃப்ஜே நீங்கள் ஆர்டிஸ்ட், நீங்கள் கத்தக்கூடாது. ஏன் கத்துறீங்க? எல்லாருமே கத்தாதீங்க. ஃபன்னாக இருந்தாலும் கத்துறீங்க, சண்டை போட்டாலும் கத்துறீங்கன்னா என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு போடு. ஸோ ஆக மொத்தம் எல்லாத்துக்கிட்டையும் ப்ரீஃப் பண்ணிட்டாரு. இப்போ இவங்க எப்படி இதை எடுத்துக்கிட்டு விளையாட போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுமையாக தான் பார்க்கணும். சரியா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சீசன் இதுக்கு மேலே தேருன்ற நம்பிக்கை எனக்கு போயிடுச்சு. உங்களுடைய கருத்துக்கள்.